சாந்தி சிஸ்டர், குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு வந்து இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முரளி மூணாவது பார்ட் பார்க்கிறோம். ஸோ சம் சம்பூர்ணம் ஆகிறதுக்கு சம்பூர்ண சமர்ப்பணம் ஆகணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். அதுல வந்து ஸ்தூல செல்வம் மட்டும் இல்ல, சூக்ஷ்ம செல்வம் அல்லது ஈஸ்வரிய செல்வம்னு சொல்லப்படுற அந்த அமைதி, தூய்மை, இதெல்லாம் கூட குழந்தைங்களுக்கு கண்டினியூஸா அவர் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு. இப்படிதான் பாபாவுக்கு சமமா ஆகுனாரு ஆனாரு. ஏன்னா குழந்தைங்களுடைய அமைதியில தான் தன்னுடைய அமைதியே இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
இல்ல குழந்தைங்க அஹ், லௌகீகத்துல கூட அப்பா அம்மா சொல்லுவாங்க, உங்களுக்காக தான் நான் வாழுறேன் அப்படின்ட்டு.
ம்.
அப்படிதான் வாழ்வாங்க. ஸோ அந்த மாதிரி தான் பிரம்ம பாபா வாழ்ந்திருக்கிறார், நமக்காகவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறார் இன்னமுமே. ஆஹ் ஸோ அதனால இந்த லௌகிக செல்வம், அது கூடவே ஈஸ்வரிய செல்வம் எல்லாத்தையும் சமர்ப்பணம் செஞ்சு சாட்சி நிலையில இருந்திருக்கிறார். சோ சமர்ப்பணம்ன்ற சொல்லுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய விசாலமான ரகசியம் இருக்குது, புரிஞ்சுதா அப்படிங்கிற வரைக்கும் நேத்து முடிச்சிருக்கிறாரு. அடுத்தது படிங்க சிஸ்டர்.
ம். அந்த மாதிரி விசால ரூபத்தில் தாரணை செய்பவர்கள்தான் பூரண சம்பு சம்பூர்ண மூர்த்தி மற்றும் வெற்றி வெற்றி மூர்த்தி ஆவார்கள். ஆக சமர்ப்பணம் என்ற சொல்லை ஒன்றும் சாதாரண அர்த்தத்தில் புரிந்து கொள்ளக்கூடாது. லௌகிகத்தை சமர்ப்பணம் செய்வது சுலபம். ஆனால் ஈஸ்வரிய பிராப்தி என்ன உள்ளதோ அதையும் கூட சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது மகாதானி ஆக வேண்டும் மற்றும் மற்றவர்களின் சுப சிந்தனையாளர் ஆக வேண்டும். இது நம்பர்வார் தகுதிக்கேற்றவாறு சக்திக்கேற்றவாறு நடைபெறுகிறது. இந்த அளவுக்கு சமர்ப்பணமாகிறவர்கள் சம்பூர்ண சமர்ப்பணமானவர் என்று அழைக்கப்படுகின்றனர். அத்தகைய சம்பூர்ண மூர்த்தி சமர்ப்பண மூர்த்தி ஆகியிருக்கிறீர்களா? தன்னுடையது எனது என்பது முற்றிலும் உள்ளடங்கிவிட வேண்டும்.
சரி, ஓகே.
எப்போது ம்.
இப்ப சமர்ப்பணம் அப்படிங்கிற வார்த்தையை சாதாரணமா புரிஞ்சிக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. விசால ரூபத்துல தாரணை, அதாவது ப- எதுவுமே என்னதுன்ற உணர்வு இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் பாபாவுடையது. அப்ப பாபா அனுமதி இல்லாம நேரத்தை பயன்படுத்தக்கூடாது, எண்ணத்தை பயன்படுத்தக்கூடாது, எதையுமே அவரு கொடுத்ததையுமே பயன்படுத்தக்கூடாது.
ம்.
அவருடைய அஹ், வழி என்ன? எல்லாத்தையும் குழந்தைங்களுடைய சேவையில பயன்படுத்துறது. அப்படி இருக்கிறவங்க தான் சம்பூர்ண மூர்த்தி அல்லது வெற்றி மூர்த்தி ஆக முடியும்.
அது பாபா சொல்றாரு, லௌகீகத்தை வந்து சமர்ப்பணம் செய்யறது ரொம்ப ஈஸி. ஏன்னா அதை வந்து சன்னியாசிகள் கூட பண்றாங்களே இல்லையா? அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. அசோக சக்கரவர்த்தி ராஜா ராஜ்யத்தை விட்டுட்டு போனாரு. அதெல்லாம் ரொம்ப ஈஸி. ஆனா நம்ம அவங்கள விட உயர்ந்தவர்கள் இல்லையா? அப்ப ஈஸ்வரிய பிராப்தியாக எதெல்லாம் கிடைச்சதோ அதையும் பாபாவுக்கே சமர்ப்பணம் பண்ணீங்களா? மகாதானி ஆனீங்களா? இல்லையா? அப்படியே கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அடுத்தது மற்றவர்களின் சுப சிந்தனையாளர் ஆகுனி ஆனீங்களா? சோ மற்றவர்களும் உயர்ந்தவர்களாக ஆகணும்ன்ற அந்த ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கணும். சோ இது வந்து அவங்கவுங்க தகுதிக்கேற்ப இதை பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, சக்திக்கேற்ப. அப்படி யாரு சமர்ப்பணம் ஆகுறாங்களோ அதத்தான் வந்து சம்பூர்ண சமர்ப்பணம் ஆனவர்கள் அப்படின்னு சொல்ல முடியும். முழு சமர்ப்பணம். அப்ப அவங்களுக்கு எப்படி தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு எதுவுமே இருக்காது. அது கரெக்டா சொன்னா அதான் கடவுளுக்கு சமமான நிலை இல்லையா? பாபா எப்படி இருப்பாரோ அப்படியே இருக்கிறது. அந்த மாதிரி சம்பூர்ண மூர்த்தி சமர்ப்பணம் பாருங்க, சமர்ப்பண மூர்த்தி தான் சம்பூர்ண மூர்த்தி இல்ல? எல்லாத்தையும் சமர்ப்பணம் பண்றவர் தான் சம்பூர்ணமாக முடியும்.
ம்.
எல்லாத்தையும் பாபாவுக்கு கொடுக்கும் பொழுது பாபாவை மாதிரியே ஆகிறோம். தன்னுடையதுங்கிறது முற்றிலும் உள்ளடங்கிடணும். அது அது படிங்க சிஸ்டர்.
தன்னுடையது என்பது முற்றிலும் உள்ளடங்கிவிட வேண்டும். எப்போது ஒரு பொருள் யாரிடமாவது உள்ளடங்கி விடுகிறதோ அப்போது சமமாகி விடுகிறது. உள்ளடங்கி விடுவது என்றாலே சமமாகி விடுவதாகும். தன்னுடையதை எவ்வளவு உள்ளடக்கி விடுவீர்களோ அவ்வளவு சமமான மூர்த்தி ஆகி விடுவீர்கள். நீங்கள் மற்ற ஆத்மாக்களுக்கு சேவை செய்யும் போது என்ன லட்சியம் வைத்து செய்கிறீர்கள்? தங்களைப் போல ஆக்குவதற்காக. தங்களை போல் ஆப் சமான் கூட இல்லை, ஆனால் பாபாவுக்கு சமமாக பாப் சமான் ஆக்க வேண்டும். தங்களைப் போல ஆக்குவீர்களானால் தங்களிடம் உள்ள குறைகள் அவர்களிடம் வந்துவிடும். எனவே சம்பூர்ண சம்பூர்ணமாக வேண்டுமானால் தங்களைப் போலவும் இல்லை, ஆனால் பாப் சமான் ஆக்க வேண்டும். எப்படி பாபா தம்மை விடவும் உயர்ந்தவர்களாக ஆக்குகிறார்கள் ஆக்குகிறார் இல்லையா? பாப் சமான் ஆக்குவீர்களானால் தந்தையை பின்பற்றுவதாகிவிடும். எப்படி பாபா தம்மை காட்டிலும் உயர்ந்தவர்களாக ஆக்கினாரோ அதே போல தங்களை விடவும் உயர்ந்த பாப் சமான் ஆக்குவீர்களானால் நீங்கள் தந்தையை பின்பற்றியதாக ஆகிறது. ஆகவே இப்போது தங்களைப் போல் கூட அல்ல, பாப் சமான் ஆக்க வேண்டும்.
அடுத்ததும் படிங்களா?
லட்சியமே தங்களை போல ஆக்க வேண்டும் என வைப்பீர்களானால் அவர்களிடம் உங்களது குறைபாடு இருந்துவிடும். ஏனென்றால் லட்சியமே நீங்கள் அவ்வளவுதான் வைத்தீர்கள். ஆகவே லட்சியம் எப்போதுமே சம்பூர்ண நிலை அடைவதற்காக வைக்க வேண்டும். யார் சம்பூர்ண மூர்த்தி பிரத்யட்ச பிரசித்தி பெற்றவராகி விட்டனரோ அவர்களுக்காக லட்சியம் வைக்க வேண்டியது இல்லை. யார் இப்போது குப்தமாக மறைவாக உள்ளனரோ வெளிப்படையாக வரவில்லையோ அவர்களுக்கு லட்சியம் வைக்க முடியாது. ஏனென்றால் நோக்கம் எப்படியோ அதுபோல் குறிக்கோள் வைக்க வேண்டியுள்ளது. ஆக நோக்கத்தை சிரேஷ்டமானதாக வைப்பீர்களானால் பிராப்தியும் சிரேஷ்டமானதாக இருக்கும். இப்போது மூன்றாவது கண் எப்போதும் மேலே இலக்கின் இலக்கின் மீது நன்கு பற்றி கொண்டதாக இருக்க வேண்டும். எப்படி யாராவது மூழ்கிய அவஸ்தாவில் இருப்பார்களானால் அவர்களின் கண்
ஓகே, அது அடுத்த பாயிண்ட்டுக்கு வருது, இருங்க, அது அப்புறம் பார்க்கலாம்.
ம்.
ஸோ பாபா சொல்றாங்க, தன்னுடையது அப்படிங்கிறது முற்றிலும் உள்ளடங்கிடணும். அந்த சினிமா லவ் சாங் வரும் இல்லையா, நான் என்பது நீ அல்லவோ தேவ தேவதேவி அப்படின்னு, தேவதேவா அப்படின்னு வரும். அப்படின்னா எனக்குன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது இல்லையா? ஒரு கணவனுக்காகவே மனைவி வாழறாங்க, மனைவிக்காகவே கணவன் வாழறாங்க. அதனாலதான் அவங்க சொல்லுவாங்க, சிலர் சொல்லுவாங்களே ஃபேமஸ் ஆனவங்கலாம், என்னுடைய வெற்றி காரணம் என்னுடைய மனைவி தான். அதோடைய உண்மையான அர்த்தம் என்னன்னா, மனைவி வந்து தனக்காக வாழவே இல்லைன்னு அர்த்தம், இவருக்காகவே தன்னை அர்ப்பணிச்சிருக்கிறாங்கன்னு அர்த்தம். சோ அந்த மாதிரி என்னுடையதுன்னு ஒண்ணு சுத்தமா கிடையாது இப்ப. அதுதான் மம்மாவை வந்து ஏதோ ஒண்ணு இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மம்மான்னு கேட்கும்போது, எனக்குன்னு ஒரு கருத்து கிடையவே கிடையாது, பாபாவுடைய கருத்து எதுவோ அதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
செம சூப்பர்ல இங்க கேட்பாங்க, என்னடா உனக்குன்னு சுய புத்தி இல்லையா? இல்ல இல்ல, அதனாலதான் கோயில்ல வச்சு வணங்குறாங்க. சோ அது அது ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஒரு பொருள் இன்னொன்னுல உள்ளடங்கிடுது அப்படின்னா அப்ப அதுக்கு சமமாயிடுது. ஆஹ் இதுல இப்ப ஒரு சில பொருளை வந்து ஒரு இடத்துல போட்டா அப்படியே கரைஞ்சிடும். இப்ப அந்த பொருள் இல்லாம போயிடுச்சு. இப்ப இப்ப தண்ணியில போட்டோம் கரைஞ்சிடுச்சு, அது தனியாவே மாறின மாதிரி தான் அது. அதோடைய குணம் இல்லை இப்ப இல்லையா? சர்க்கரை போடுறோம் கரையுது, இது மாதிரி ஏதோ ஒண்ணு.
ஆம்.
அப்ப அதுக்கு சமமாகுதுன்னு அர்த்தம். உள்ளடங்குறது தான் அதுக்கு சமமாகுறது. அப்ப பாருங்களேன், நம்முடைய எல்லா குணத்தையும் அப்படியே உள்ளடக்கணும் அந்த அசுர குணத்தை. இதுதான் இங்க பண்றது, இல்லாம பண்ணிடுறது, உள்ளுக்குள்ளேயே வச்சு சாகடிக்கிறது அது.
ம்.
அதனால எந்த அளவுக்கு உங்களுடைய இதை உள்ளடக்குறீங்களோ அந்த அளவுக்கு சமமான மூர்த்தி ஆகிடுவீங்க இல்லையா? அந்த பழைய அசுர குணம் எல்லாம் எட்டி பார்க்கறதெல்லாம் அப்படியே அப்படியே அழிச்சுக்கிட்டே இருக்கிறது. அதுதான் அந்த காளி காளி இல்ல இந்து வடநாட்டுல ஒரு என்னமோ மஸ்தானின்னு சின்ன மஸ்தானி, அ சின்ன மஸ்தான்னு நினைக்கிறேன் அந்த தேவி பேரு.
ம்.
பார்வதியில அது ஒரு அவதாரம்.
ம்.
அவங்க கழுத்தை அவங்களே அறுத்து ஆஹ் பக்கத்துல ரெண்டு பேர் அரக்கிங்க இருப்பாங்க, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
அவங்களுக்கு அந்த ரத்தத்தை கொடுப்பாங்க.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆ.
மற்றவர்களுக்காக தன்னையே அழிச்சுக்கிறது. அப்படி இல்லையா?
ம்.
மற்றவர்களுடைய சேவையில தன்னையே அழிச்சுக்கிறான். இப்ப இயேசு வந்து ஆஹ் மனித குலத்தின் பாவத்தை கழுவுறதுக்காக தன் ரத்தத்தை சிந்தினார்ன்றது அதான் அதான் அர்த்தம். அதுதான் இந்து மதத்துல இப்படி வந்திருக்குது.
ம்.
சோ அப்ப தானுன்ற உணர்வை அங்க அழிக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு தன் தானுன்றத உள்ளடக்கிடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க பாபாவுக்கு சமமாகிடுவீங்க, சமமான மூர்த்தி ஆயிடுவீங்க. மற்ற ஆத்மாக்களுக்கு சேவை செய்யும் பொழுது உங்களுடைய லட்சியம் என்ன? உங்களுக்கு சமமாக்குறது இல்ல, பாபாவுக்கு சமமாக்குறது தான் லட்சியம்.
ம்.
ஆஹ் ஒருவேளை உங்களுக்கு சமமாக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய குறையெல்லாம் என்னமோ அதுவே அவங்களுக்கு வந்துடும். இன்னைக்கு அரசியல் தலைவர்கள் பின்னாடி இருக்கிறவங்களும் பாத்தீங்கன்னா அப்படி ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
அந்த அரசியல் தலைவர் என்ன பேசுவாரோ அதே பேசுவாங்க. என்னடா இப்படி பேசுறாங்கன்னு தோணும். அவர் என்னென்ன தப்பா சொல்றாரோ அதையே தான் இவங்களும் சரின்னு நினைச்சிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க.
சினிமா ரசி ஆ. ஆ.
ஆச்சரியமா இருக்கும்.
சினிமா ஹீரோ ரசிகர்களும் அப்படிதான் பேசுவாங்க.
அப்படிதான் பண்ணுவாங்க. கரெக்ட். அதை எப்படி நம்புறாங்கன்னே ஆச்சரியமா இருக்கும். அதனாலதான் இங்க லட்சியம் உங்களுக்கு சமமா ஆக்குறது இல்ல, பாபாவுக்கு சமமா ஆக்குறது. அப்படி ஆ- மற்றவர்களை ஆக்குற லட்சியம் வைக்கும்போது நீங்களும் அப்படி ஆயிடுவீங்க. மற்றவர்களே நீங்க பாபாவுக்கு சமமா ஆக்குறீங்கன்னா நீங்களும் அப்படி ஆயிடுவீங்க. அதனாலதான் ஒருவேளை சம்பூர்ணம் ஆகணும்னா உங்களுக்கு சமமா ஆக்காதீங்க மற்றவர்களை, பாபாவுக்கு சமமா ஆக்குங்க. ஏன்னா பாபாவுமே சொல்றாரு, நான் என்னை விட உயர்ந்தவர்களாக உங்களை ஆக்குறேன்றாரு.
ம்.
சோ அது அது என்ன அர்த்தம்னு தெரியல இல்லையா? அதாவது வழக்கமா பாபா என்னை விட உயர்ந்தவர்கள்லாம் நான் வந்து சொர்க்கத்துக்கு வர்றது இல்ல, உங்களுக்கு ரெட்டை பூஜை நடக்குது இப்படி சொல்லுவாரு.
ஆமா.
ஆனா இன்னைக்கு பாபா சொல்றத பார்த்தா ஒருவேளை பாபாவோட உயர்ந்தவராக நம்மளை ஆக்கிறாரோ அப்படின்னு தோணுது.
<laughs> அதுக்குதான் ஆஹ் சுவாமி மலையில அந்த முருகன் வந்து மடியில இருந்து உபதேசம் பண்ற மாதிரி இருக்கும்.
ஆஹ் அதான் இங்க சொல்றாரு.
சிவபெருமான் இப்படி கேக்குற மாதிரி இருக்கும் அந்த சிலையில.
உம் அது வந்து
ஆஹ் அப்பனுக்கு உபதேசம் செய்து அப்படின்னு சொல்லுவாங்க.
அது வந்து பாபா அவ்யக்தம் ஆன உடனே கூட அந்த மாதிரி சொன்னாரு. என்னன்னா, இப்ப எனக்கு சமம் ஆயிட்டாரு அவரு, அதனால அவரு கேட்காம நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சிவபாபா சொல்றாரு. பிரம்ம பாபா கேட்காம பண்ண மாட்டாராம். ஆஹ் அது சூப்பரா சொல்லியிருந்தாரு.
ம்ஹும்.
மேபி அதோடைய நினைவாக அது இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அப்ப பாபாவுக்கு சமமா ஆக்குறீங்க மத்தவங்கள அப்படின்னா, அப்பதான் நீங்க பாபா ஃபாலோ பண்றீங்கன்னு அர்த்தம்ன்று. சோ அதுதான் அவருடைய லட்சியம். ஏன்னா பிரம்மா பாபாவுக்குமே அவரை விட மத்தவங்கள ஆக்கணும்னு தான் ஆசை. அதனால்தான் மற்ற மம்மாவை தானே முன்னுக்கு வைக்கிறாரு இயக்கத்தின் தலைவியாக.
ம். ஆமா.
அவர் வரலையே இல்லையா? சோ எப்படி பாபா வந்து தன்னை விட உயர்ந்தவர்களாக மத்தவங்களை ஆக்குனாரோ அதே மாதிரி, ஓ இது வந்து ஓகே, இது ரெண்டு பேருக்குமே பொருந்தும், பாபா தாதா ரெண்டு பேருக்குமே. அந்த மாதிரி நீங்களும் மத்தவங்கள உங்களை விட உயர்ந்த பாபாவுக்கு சமமா ஆக்குறீங்க அப்படின்னா அப்பதான் பாபா ஃபாலோ பண்றீங்கன்னு அர்த்தம். அதனால உங்களை மாதிரி கூட கிடையாது, பாபாவுக்கு சமமா ஆக்கணும். சோ அப்ப வந்து சமர்ப்பணம் ஆகிறத பத்தி பேசிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் உள்ளடக்கிறத பத்தி பேசிட்டு இருந்தாரு. இப்ப அ- அது அதுதான் பாபா வந்து எப்ப அந்த டாபிக்ல இருந்து அடுத்த டாபிக் வந்தாருன்னே தெரியாது. சூப்பரா இருக்கும், ஆச்சரியமா இருக்கும். நம்மளும் அதை அப்படியே மயங்கி கேட்போம். எப்படி அந்த மியூசிக்ல கேட்கும்போது அப்படியே அடுத்தடுத்த மியூசிக்கு போகுது இல்லையா, அந்த மாதிரி போகும். ஆஹ் பாபாக்கு சமமா ஆக்கணும். ஒருவேளை உங்களுக்கு சமமாக்குறது தான் லட்சியம் அப்படின்னா குறைபாடு இருந்துடும். அது அதனாலதான் மம்மாவை பார்க்க வராங்க ஒருத்தவங்க அப்படின்னா முதல்ல போய் பாபாவை பார்த்துட்டு வாங்கணும். ஏன்னா நீங்க பாபாவுக்கு சமமாகறதுக்கு வந்திருக்கிறீங்க. அதுதான் அங்க முக்கியமான விஷயம்.
ம்.
ஆஹ் சோ தன் பக்கம் திருப்பிக்கிட்டா அப்ப பாபாவுக்கு சமமா எப்ப ஆகுறது?
ம்.
அப்ப குறைபாடு வந்துடுது. ஏன் அவங்க கிட்ட அந்த குறை வந்துச்சுன்னா அது காரணம் நீங்க தான். ஏன்னா உங்க லட்சியம் அப்படிதான் இருந்தது, உங்களுக்கு சமமாக்கணும்ட்டு. அதனால லட்சியம் வந்து சம்பூர்ண நிலையா இருக்கணும். சம்பூர்ண நிலைன்றது பாபாக்கு சமமான நிலை.
ம்.
சோ யாரு வந்து சம்பூர்ண மூர்த்தியாக பிர- பிரத்யக்ஷமாக பிரபலமானவராக ஆகிட்டாங்களோ அவங்களுக்காக லட்சியம் வைக்க தேவையில்லைன்றார். ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஆயிட்டாங்க.
அதே மாதிரி இன்னும் வெளிப்படவே இல்லைன்னும் போது அவங்களுக்காகவும் லட்சியம் வைக்க முடியாது. அப்ப வெளிப்பட்டுட்டாங்க, அவங்கள அப்படி ஆக்கணும்.
ம்.
நோக்கம் எப்படியோ அந்த மாதிரி குறிக்கோள் வைக்க வேண்டி இருக்குது. அதனால நோக்கத்தை உயர்ந்ததா வையுங்க, அப்பதான் பிராப்தியும் உயர்ந்ததாக கிடைக்கும் அப்படின்னு பாபா சொல்றாங்க. சரி, மீதி நாம அப்புறம் பார்க்கலாம் சிஸ்டர். ஓம் சாந்தி.